Hi friends, welcomes to Vasantham Saravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் ஒரு சூப்பரான சுவையான காரசாரமான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். இந்த மெத்தடை பயன்படுத்தி எந்த ஃபிஷ் வேணாலும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்பவே அமேசிங்காக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம இந்த ஃபிஷ் ஃப்ரையை டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. தோசைக்கல்லில் வச்சு அதுவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமான ஆயில் யூஸ் பண்ணி நல்ல கிறிஸ்பியான மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்காக டூப்ளிகேட் வஞ்சரம் மீன் தான் எடுத்திருக்கேன். இதோட பேர் டூப்ளிகேட் வஞ்சரம் மீன் தான் சொல்கிறாங்க. வஞ்சரம் மீன் மாதிரியே இருக்கும், ஆனால் இது வஞ்சரம் மீன் கிடையாது. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பவுலில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூள் வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள், கடையில் வாங்கினது கிடையாது. அதனால் இதோட கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற மீனோட அளவு பொறுத்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு மீனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் கொஞ்சமாக லெமன் சாறு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த லெமன் சாறு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம இதை ரெடி பண்ணிக்கணும். நல்லா கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கணும். அடுத்ததாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து. இப்போ அவ்வளோதான், ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நான் டூப்ளிகேட் வஞ்சிரம் மீனுன்னு சொன்னேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒவ்வொரு மீன் துண்டுகளாக சேர்த்து எல்லா சைட்லேயும் இந்த மசாலாக்கள் படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த எல்லா மீன் துண்டுகளையும் மசாலாவில் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அட்லீஸ்ட் மினிமம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது அப்படியே வந்து இந்த மசாலாவில் ஊறிட்டுருக்கணும். அப்போ தான் இந்த மசாலா ஃபுல்லாக இந்த மீனில் இறங்கி நல்ல சுவையான ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக இதை அப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, நம்ம நார்மல் மோட்லேயே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இந்த மசாலாவிலே ஃபிஷ்ஷு வச்சுருந்தோம்னா அது ரொம்பவே சூப்பராக இந்த மசாலாக்கள் ஃபுல்லாக அந்த ஃபிஷ்ஷில் இறங்கி செம்மையாக கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது நம்ம இந்த மாதிரி மசாலாவில் ஃபிஷ்ஷை வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கணும். இப்போ அடுத்ததாக ஃப்ரிட்ஜிலேருந்து இந்த பாக்ஸ் எடுத்து வெளியே வச்சுருக்கிறேன். பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா ஃபிஷ்ஷில் வந்து இறங்கி சூப்பராக இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் மறுபடிக்கும் இந்த மசாலாவோடு சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இது குட்டி குட்டி மீனுன்றதால, அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான மீன், அதனால் இது உடையாது. அதனால் நான் ஸ்பூன் வச்சு இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா அகெயின் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த தோசைக்கல் நல்லா சூடான பிறகு இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒவ்வொரு மீன் துண்டுகளாக இந்த தோசைக்கல்லில் இது மாதிரி வச்சுட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட மொத்த மீனுமே நம்ம இதை ஒரே டைமில் இந்த தோசைக்கல்லில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது இதுக்கு ரொம்பலாம் எண்ணெய் தேவைப்படாது. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருந்தாலே இந்த ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட இந்த தோசைக்கல்லில் ஒட்டாமல் அழகாக எடுக்க வருது இல்லையா? அதனால தான் சொன்னேன், இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு நிறைய எண்ணெய் வந்து தேவைப்படாது. எண்ணெய் ஊற்றி அதிலே டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. டீப் ஃப்ரை பண்ணால் தான் உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்போவும் வந்து இதில் இருக்க மசாலாக்கள் வந்து நல்லா உதிராமல் அப்படியே இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்ட பிறகு இந்த மாதிரி ஃபிஷ்ஷை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கணும். பாருங்கள், அந்த மசாலாலாம் அப்படியே அந்த மீனோடு வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக நல்லா திருப்பி போட்டுக்கணும்.
இந்த மாதிரி மெத்தடில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஒரே டைமில் நிறைய மீன் வந்து இந்த தோசைக்கல்லில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக, அதாவது தோசைக்கல்லுலேயே ஒட்டிக்காமல் அழகாக நல்லா இந்த மாதிரி எடுக்க வரும். அதனால் நிறைய மீன் கூட நம்ம ஒரே டைமில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒவ்வொன்றும் நான் திருப்பி போடுறேன். ஆனாலும் வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் அழகாக தனித்தனியாக எடுக்க வருது. இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இதை சுற்றி மறுபடிக்கும் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஃபிஷ்ஷை வந்து எல்லா சைடுமே திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் சைடில் இருக்கிற மசாலாலாம் கூட நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது அப்படியே எண்ணெயில் சேர்த்துருவோம். அப்போ இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி போட்டுட்ருக்கணும்னு அவசியம் இல்லை சைட்லலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி தோசைக்கல் வச்சு ஃப்ரை பண்ணும்போது இப்போ பாருங்கள், இந்த வீடியோவில் சைட்லேயும் திருப்பி விடுறேன் இல்லையா, இந்த மாதிரி சைட்லேயும் திருப்பி விட்டுக்கணும். நீங்கள் எப்படி இதை வந்து திருப்பி போட்டாலும் அழகாக அந்த தோசைக்கல்லில் ஒட்டாமல் நல்லா. சம்டைம்ஸ் நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது அதை அப்படியே தோசைக்கல்லில் ஒட்டிட்டு, ஆனால் இந்த மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து மசாலாக்களும் சேர்த்து நம்ம அந்த மீனோட நல்லா கலந்து வச்சு ஊற வச்சு செஞ்சோம்னா கண்டிப்பாக தோசைக்கல்லில் ஒட்டாமல் நல்லா அழகாக தனித்தனியாக எடுக்கக்கூடிய மாதிரி சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து நமக்கு கிடைக்கும். நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணாமல், அதுவும் கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் தான் அதிகபட்சமே நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதிகமாக யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் எண்ணெயிலே சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கரண்டியை வச்சு நம்ம எல்லா சைடும் வந்து திருப்பி விட்டாச்சு. ஓரளவுக்கு எல்லா சைடுமே வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. அதனால் நான் அப்படியே நம்ம எப்படி வானொலியெலாம் ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கரண்டியை வச்சு தோசைக்கல்லிலே இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது ஃபிஷ்ஷில் ஏதாவது ஒரு சைடு மசாலா வந்து வேகாமல் இருந்தால் கூட அதுவுமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அதனால தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம குட்டி குட்டி மீன் தானே எடுத்திருக்கோம். அதனால இதை வந்து நான் வானொலியில் ஃப்ரை பண்ணுற மாதிரி தோசைக்கல்லிலே அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம எடுத்துக்கிற மீனை பொறுத்து இது. நம்ம பெரிய சைஸ் மீன் எடுத்தோம்னா நம்ம அப்படியே திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு நீங்கள் எந்த மீன் வேணாலும் பயன்படுத்தி இதே மெத்தடில் நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். இந்த மீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது. என்ன டைப் ஆஃப் மீன் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, ஆனால் ஒரு ஒன் ஹவர் வந்து மசாலா நல்லா ஊறிட்டு இருந்துச்சுன்னா அந்த மசாலா நல்லா ஃபிஷ்ஷில் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. இப்போ இதே ஃபிஷ்ஷை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்போவுமே இதில் இருக்க மசாலா வந்து உடையாமல் அப்படியே நல்லா சூப்பராக கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட இந்த மசாலாவோட ஆட் பண்ணி இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து செஞ்சுக்கலாம். இன்னுமே அந்த டேஸ்ட்டு நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். மிளகாத்தூளோட காரத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கிட்டு இதை நல்லா பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும். இந்த ஃபிஷ் ஃப்ரையை இது மேலே கொஞ்சமாக லெமன் சாறு விட்டு அதுக்கப்புறமா ஆனியனோட சேர்த்து சாப்பிடும்போது இது இன்னுமே ரொம்பவே அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஃபிஷ் ஃப்ரையை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.